பட் அப்பு கழுதை அப்பு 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 பவுடர் எப்படி காலி ஆகுதுன்னு இப்பத்தானே தெரியுது.
ஏன்
மாசத்துக்கு நாலு டப்பா பவுடர் வாங்கணுமா இருக்குது.
ம் சன்னலை திறந்து விடுங்க.
ஆ சன்னலை திறந்து விடுங்க. என்னன்னு எது இடியே விழுந்தாலும் என் காரியத்துல நான் கரெக்டா இருப்பேன் என்ன மாதிரி திறந்து விடியா வெளிச்சம் தெரியட்டும் அப்படின்னு என்ன.
எடுத்துட்டு ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல எல்லாரும்.
ஓ, யாரு
பார்த்துட்டு என்ன முகமே தெரியலன்னு அதுக்கு
பாக்குறவங்க ஃபீல் பண்ணுவாங்களா இல்ல வீடியோக்குள்ள இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுவாங்களா?
நான் நடக்கந்தேன்.
அல்ல நல்ல வேணா.
அல்ல
நேத்து நிறைய பேர் ஒரு சண்டை வீடியோ போட்டீங்க, ஒரு சமாதான வீடியோ போட்டீங்களாயா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்காயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
மாய்ஸ்சரைசர் தீந்துருச்சு.
மாய்ஸ்சரைசர் தீந்துருச்சு என்ன? இதுதாங்க நான் தேய்க்கிற மாய்ஸ்சரைசர் க்ரீமு.
அதந்தான் நானே அவசரத்துக்கு தேய்ச்சிக்குவேன்.
ம் ம் அது முன்னாடி தேங்காய் எண்ணெய் தான் தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்.
இந்த கை காலு.
தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு வெயிலில் போனாக்கா கை கால்லாம் கருத்து போயிருதுன்னு யாரோ சொன்னாங்கன்னு கேட்டுட்டு இந்த மாய்ஸ்சரைசர் க்ரீம் தான் இப்போ ஒரு ஒரு வருஷமா தேய்க்குமா? ம் ஒரு வருஷமா நான் தான் தேய்ப்பேன், இவங்க தேய்க்க மாட்டாங்க.
ஆமா, நீங்க நான் இன்னைக்கு தேய்க்கிறேன்.
இன்னைக்கு இவங்க தேய்க்கிறாங்க. ம் நான் தான் தேய்ப்பேன் மாய்ஸ்சரைசர் க்ரீம்.
ஆமா, நம் நமக்கு எப்பவுமே தேங்காய் எண்ணெய் தான் செட்டு.
அது மட்டும் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் செட் ஆகும். நீங்கள் அழகாவே பிறந்துட்டனால, நீங்கள் அழகா இருக்கிறனால தேங்காய் எண்ணெய் போட்டுருவீங்க.
என்னமோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
நாங்கள் அப்படி கிடையாது இல்லை.
என்ன சொன்னீங்க? என்னமோ சொன்னீங்களே
என்னமோ சொன்னியே இப்ப சொல்லுன்னு ஒரு அருவாளை வச்சுக்கிட்டு ஒரு போட்டோ முன்னாடி பார்த்துருக்கேன்.
அழகா பொறுத்த நேற்று அதுக்கு எல்லாரும் என்னை என்னைய தான் போட்டு டோஸ் விட்டுருந்தாங்க அந்த வீடியோவுக்கு.
ஏன்
ஏன் இப்படி எடுத்தீங்க அப்படின்னு.
எடுத்து விட்டதுல தப்பு இல்லை. அது எங்க சண்டை வந்து என்னைக்குமே ஒரு ஆமா ஆ அதுக்காக அதுக்காகத்தானே இல்லை, அது சாதாரணமா ஆரம்பிச்சது சண்டையில போய் முடிஞ்சிருச்சு.
சண்டை வரும், கண்டிப்பா சண்டை வருமா வருமான்னு கேட்டீங்கல்ல, அது ஒரு சண்டை வரும்னு நான் நினைச்சு பார்க்கல. சும்மா எதார் யதார்த்தமா பேசினேன்.
ஆமா போச்சு, கீழே கொட்டிட்டியா?
காலுக்கு தேய்க்க மறந்துட்டேன்ல, யதார்த்தமா பேசினேன்.
ம் ம் ம்
அப்ப சரி சண்டை வருமானு யோசிச்சப்ப வந்துருச்சு.
ரைட் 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 right.
சரி வன் சண்டை வந்ததை இப்படித்தான் சண்டை வரும். அவரு நீங்க அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, சொல்ற கேளுங்க.
ம் ம் சொல்லுமா.
ஆஹ் அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, ச ஒருத்தவங்க கோவமா பேசும்போது அவங்களுக்கு முன்னாடி போய் இப்படி சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அது ரொம்ப கோ
ரொம்ப தான் கோவம் வரும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அவங்க இங்கிட்டு தள்ளி அம்மா, வெளிச்சமே தெரியல.
ஆ சொல்லுங்க.
இல்ல வெளிச்சம் சுத்தமா தெரியல, திடீர்னு மங்களா போயிடுச்சு.
அப்படியா?
ஆமா
எந்த போன்னா அப்படித்தான் மங்களத்தை ஆகும்.
இங்கிட்டு வா. ஏன் திடீர்னு இப்படி ஆகுற காரணம்?
என்னடி?
ம் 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 நீட்டா இருக்கு, நீட்டா இருக்கு, நீட்டா இருக்கு.
ஆ ஆ
அந்த மாதிரி எப்பவுமே அப்படித்தான் சிரிச்சு சிரிச்சு நம்மகிட்ட கோவத்தை குறைப்பாகலாம். கோவத்தை குறைக்கிறோம்ன்றது அவங்களோட எண்ணமா இருக்குது. ஆனா கோவத்தை குறைக்க மாட்டாங்க.
இல்ல சில நேரம் அந்த இதுல ரொம்ப திட்டவும் செய்வாங்க. நான் கண்டுக்கிறதுல உதுத்ததே. நான் மறுபடி மறுபடியும் இப்ப நேற்று ஃபோன் இருந்தனால போய் ஓடி பிடிக்க முடியல.
என்ன?
ஆஹ் இடுப்போட சேர்த்து இல்லைன்னா புடிச்சுக்கிருவேன். அதுதான் நெசம்.
ம் ம்
எவ்வளோ கோவம் வந்தாலும் அவர் இப்படி ஏதாவது திட்டிக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்லன்னு பிடிச்சிக்கிருவேன். அவர் தள்ளி தள்ளி விடுவாரு, மறுபடியும் பிடிச்சிக்கிட்டே அப்படியே சமாதானம் ஆயிரும். அவ்வளோதான் நடக்கும். நேற்று அந்த ஃபோன் இப்படி வச்சிருக்கேனா அதனால செய்ய முடியல.
ம்
சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நல்லா வேணும்.
ஆஹ் இந்த பக்கத்து வந்துக்கோங்க,
நல் நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கிறீங்க?
இந்த பக்கத்து வாங்க நீங்க.
இந்த பக்கம் வரவா?
ஆ
நல்லா இருக்கீங்களாங்க எல்லாரும்? எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கோம். ஏதோ சுமாரா இருக்கிறோம்.
ஆ.
ஓகேவா? இப்படியா? ம்.
அன்னைக்கு மடிச்சு வச்சதுனால துணி எப்படி இருக்கு பாத்தீங்களா?
நீட்டா தான் இருக்கு, நீட்டா தான் இருக்கு.
நீட்டா இருக்கு மடிச்சு.
எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு இருக்குதோ?
ஆ. மடிச்சு வச்சனால.
ம்.
அப்புறம் அக்கா ஏதோ ஒரு வெளிநாட்டு கிரீம் நீங்க தேய்ச்சு தானே கலரானீங்க, அந்த கிரீமு யாரோ டெஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன்னு சொன்னீங்களே அப்படின்னீங்க. நிஜமா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எப்படி சொல்றது, டெஸ்ட் பண்ணிட்டு நான் சொன்னா பொசுக்குன்னு நீங்க வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய ஒரு பின் விளைவு வந்துச்சுன்னா அதை எங்களை கொண்டு முடியாது. அதனால என்ன பண்ணுவேன், நான் தேய்ச்சேனா தேய்க்கலையா அது என்னோடய போட்டும். நான் தேய்ச்சிக்க தே தேய்ச்சி வெளுத்திருந்தாலும் அது எனக்காகவே இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனா என்னை இட்டு நீங்க தேய்க்க கூடாது. ஆஹ் உங்களுக்கு சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. ஆஹ் சில பேருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அதுக்கு பிரச்சனை. நான் இல்ல சாந்தாக்கா சொல்லிதான் சாந்தாக்கா நாங்க தேய்ச்சோம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சாந்தாக்கா சொல்லிதாக்கா நாங்க எல்லாமே வாங்கினோம். முதல்ல சாந்தாக்காவை பிடிங்கியா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்க.
இப்ப நான் அந்த அதை பண்ணுனேன்னா எனக்கு ப்ரொமோஷனுக்கான காசு கிடைச்சிரும்.
அப்புறம்
ஏன்னா அவங்களுக்கு எனக்கு அனுப்பிவிடும் போதே அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், ப்ரொமோஷன் பண்றா இருந்தா இதை பண்ணுங்க, உங்க வீடியோல சொல்றா இருந்தா சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் வேண்டாங்க, நான் சொல்லல, இது நெட்டையோ குட்டையோ நான் தேய்ச்சிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருந்தா நான் கண்டினியூ பண்ணி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். அது வேற விஷயம். இப்ப என்னோட நாத்துனா என் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தா அது அண்ணன் தம்பியே எப்படியோ அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு போயிடும். இதே சமயம் நான் சொல்லி வேறவங்க வாங்குனீங்கன்னா அது ஒரு பிரச்சனையாகி போயிடும். இப்ப பேஸ் வாஷ் நான் அன்னைக்கு காமிச்சேன், கிட்டத்தட்ட எத்தனையோ பேஸ் வாஷ் வாங்கிட்டீங்க வாங்கிட்டி வாங்கிட்டீங்க.
பேர் நிறைய ஃபேஸ் வாஷ் வாங்கியிருந்தாங்க. வாங்கி வாங்கி போட்டோ எடுத்து வேற அனுப்பி வச்சிருந்தீங்க.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் சொல்லலைங்க. மற்றபடி அதை மறைக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. நான் தேய்க்கலாம் செய்கிறேன், தேய்க்கலைன்னுலாம் சொல்ல மாட்டேன். இடையில இடையில நான் தேய்ச்சிக்கிருவேன், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அதனாலதான் வெளுத்தனான்னு கேட்டா எனக்கு கன்ஃபார்மா சொல்ல தெரியாது.
தெரியல தெரியல தெரியல.
நான் வேலைக்கு போனா இப்பவும் கருப்பாயிருவேன்.
எங்கம்மா வெளுத்திருக்கிறோம் வெளுத்திருக்கோம் வெளுத்திருக்கோம்னு அவங்க என்ன சொல்றாங்க?
அப்படி ஆஹ் அப்படி நீங்க தான் சொல்றீங்க, முன்னாடி நான் கருப்பா இருந்தேன் இப்ப வெளுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. இல்ல இப்பவும் நான் கருப்பா தான் இருக்கேன். உங்களுக்கு போனோட கிளியாரிட்டினால கொஞ்சம் கிளியரா தெரியுதே தவிர மத்தபடி நான் வெள்ளையால ஆகல. அப்படி ஒரு கிரீமை தேய்ச்சி டக்குன்னு வெள்ளையாயிட்டாங்கன்னா ஆஹ் ஈஸியா வேலை முடிஞ்சிரும் பாருங்க. கருப்பா இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பா கிடையாது. வெயிலுக்கு போனா எல்லாருமே வாட்டம் வரத்தான் செய்யும். நிழல்ல இருந்தா அது ஒரு மாதிரி இருக்கத்தான் செய்யாது. நீங்களே இருந்து பாருங்க, வயசுக்கு வந்த பொண்ணு சுத்தி விளையாண்டுகிட்டு இருக்கும். வயசுக்கு வந்து ஒரு மாசம் குச்சுக்குள்ளே இருக்கும்போது வெளியில வரும்போது எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த அந்த மாதிரி தாங்க, அந்த மாதிரி தான், மத்தபடி ஒண்ணும் கிடையாது.
குச்சுக்குள்ளையா?
ஓகேவா?
ம் ம்.
ஆஹ் வேற என்னமோ கேட்டிருந்தீங்களே. அப்புறம் நீங்க ஃபுல்லா சைவம் சாப்பிடுறீங்க, உங்க வாயில்லாத ஜீவன்களும் சைவம் சாப்பிடுமா, இல்ல அவங்களுக்கு தனியா ஆஹ் இது வாங்கிக்குவீங்களான்னு கேக்குறீங்க. இல்லைங்க, அவங்களுக்கு பால் வாங்குறோம் பாத்தீங்களா, நாங்க ஒரு லிட்டர் பால் வாங்குறோம்ல, அதுல அரை லிட்டர் பால் தான் இப்ப வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கிறோம்.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு.
ஆஹ் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துறேன்.
நீ ஓரக்கண்ணில் பார்த்துட்டும் காரியம் இல்லை. ஆனா பால், தயிர் இந்த மாதிரி ஐட்டம்ஸை சேர்த்து கொடுக்கும்போது நல்லா சாப்பிட்ருதுங்க உண்மையிலே.
அவங்க பால் ஊத்தி சோறு வச்சிருவேன். அதுவும் இல்லாம நம்ம சாம்பார் ஊத்துனாலும் சாப்பிட்டுக்கிறது, ரசம் ஊத்துனாலும் சாப்பிட்டுக்கிறது. நம்ம வீட்டு ஜீவன்கள் எல்லாமே என்ன
அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம், சரி ரைட்டு இருக்கிறத தான் தின்னாகணும் அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு.
இதுவும் இல்லைன்னா வெளியில போய் ஒண்ணும் கிடைக்காதே அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனா என்ன குழம்பு ஊத்துனாலும் பால் ஊத்திடுவேன்.
சாப்பிட்டுக்காங்க.
அதனால அந்த பாலோட வாசனைக்கே என்னமோ தெரியாது சாப்பிட்டுக்கிறதுங்க. பாலை மட்டும் நான் வச்சு ஊத்த மாட்டேன். சாம்பாரோ ரசமோ என்ன குழம்பு வைக்கிறேனோ ஊத்தி கொடுத்துருவேங்க. ஓகே டன், முடிஞ்சிருச்சா?
நெய் ஊற்றி சில நேரம் கொடுப்போம். நெய்யும் கொடுப்போம்ல, நெய் ஊற்றி அ சில நேரம் முட்டை வச்சிருந்தோம்னாக்க முட்டைய போட்டு அந்த மாரிலாம் குடுத்துருவோம்.
ஆமா ஆஹ்
நம்ம என்ன சாப்பிடுறோமோ அத தாங்க குடுக்குறோம். நம்ம இல்ல அதுக்கா அதுக்காக ஸ்பெஷலாவும் வைக்கிறது இல்ல. நமக்காக தனியா ஸ்பெஷலாவும் வச்சுக்கிறது கிடையாது. ஓகேவா?
இந்த கேள்வியெல்லாம் நேத்து வீடியோல வந்துருந்துச்சு. அதை எடுத்து வச்சேன். ஒன்னு சிலது ம மைண்ட்ல பதிஞ்சு வச்சேன். மைண்ட்ல பதிஞ்சு வச்ச ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். எடுத்து வச்ச கேள்வி நீ போய் நான் தேட வேண்டி வரும்.
இடிச்சு வச்ச கேள்வி.
அந்த கிரீன் ஷாட்டு இந்த போன்ல கிரீன் ஷாட்டே எடுக்க தெரியாதுங்க.
ம்.
தம்பி வீட்டு போன்ல எனக்கு கிரீன் ஷாட் எடுக்க தெரியாது.
அப்படி கிடையாது. அந்த ஃபோன்ல என்னன்னா, ஸ்கிரீன்ஷாட் இப்படி மூணு வர வரைச்சுட்டாக்க தன்னால ஸ்கிரீன்ஷாட் வந்துரும்.
இப்படி இப் இது என்னமோ ரெண்டையும் புடிச்சுக்கிட்டு நெக்கணுங்கிறாரு. எது ரெண்டுன்னு தெரியும்போது சுவிட்ச் ஆஃப் ஆயிருது.
<laughs> அல்ல என்ன.
நான் என்ன பண்ணுவேன், அதனால அதை கிரீன் ஷாட் எடுக்கல. ஓகேங்களா? இப்ப நம்ம இன்னைக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிட்டோம்.
ஆமா.
என் வீட்டுக்காரோட கட்டாயத்துக்காக நான் கிளம்பிட்டேன்.
ம்.
நல்லா இருக்க மூஞ்சியை கொண்டு போய் என்ன கந்திரகோலம் பண்ண போறோம்னு.
ஒண்ணும் நாளைய நல்லா இருக்கிற முகம் என்ன ஒண்ணும் ஆகப் போறது கிடையாது. ஏம்மா இது என்ன கண்ணாடியா?
இல்ல இருக்கட்டும்.
ஆ.
நம்ம உறவுகள் என்னைய கண்ணாடி அவங்க அவங்க வந்து நான் கண்ணாடியா நினைச்சிருக்கேன், என் உருவமா நினைச்சிருக்கேன்.
இப்ப போடாதன்னு எத்தன பேர் சொல்றாக. லூசு மாரி ஆ கண்ணுக்குள்ள இந்த குத்து குத்துறியே!
கண்மையா? கண்
எனக்கு கண்ணு கலங்குது.
அது உங்களுக்கு கண்ணுக்குள்ள குத்தலையே, இந்த மேல இருக்கிறதுலதான் குத்துறேன்.
ம். அது என்ன எங்க அது எதுக்காக எங்க போறோம் அப்படின்னு கேட்டாக்க, இங்க பார்த்தீங்களா?
ம்
இதுக்காக லேசர் ட்ரீட்மென்ட்க்காக இன்னைக்கு நாங்க ஒரு இதுக்கு போறோம். அங்கே டாக்டர் வந்து அப்பாயின்ட்மென்ட் ரெண்டரைக்கு தான் குடுத்துருக்காங்க.
தெரியுதா என்னன்னு தெரியல. தெரியும் உங்களுக்கு லைட்டா குட்டி, ரொம்ப மோ பெருசாலாம் தெரியாதுங்க, குட்டி குட்டியா தெரியும். இப்படி சொன்னதுக்காக சில பேர் சொன்னாங்க, நான் நயன் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் ஒன்பதா இருந்தானே, பத்தா இருந்தானே, பதினொன்னா இருந்தானாங்க. நான் எப்படி இருந்தாலும் என் புருஷனுக்கு பிடிச்சிருக்கா அது போதும். என் குடும்பத்தை இருடி தங்கா, என் குடும்பத்தை நான் சமாளிச்சு ரெண்டு பிள்ளைங்களை பெற்றிருக்கேனா அது எனக்கு போதும்.
ஐயோ! <laughs>
நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க. ரைட்டு முடிஞ்சு.
அப்படி கிடையாது. இப்போ அ பொதுவா திருநங்கை அப்படின்றவங்க வந்து அ திட்டுற வார்த்தையும் கிடையாது. திருநங்கைன்னா நாங்க கேவலப்பட்டுக்கிட்டு நிக்கிற மாரியும் உள்ள இப்ப உள்ள காலகட்டங்கள்லாம் கிடையவே கிடையாது. ஓகேயா? எல்லாரும் மனிதர்கள் தான். திருநங்கைகள்னு சொன்னா, இவங்கள கேவலப்படுத்துற மாரி ஒரு பேரு. அத சொல்லிட்டா அவங்க மனசு கஷ்டப்பட்டுருவாங்க அப்படின்ற நெனப்பெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க.
நான் எதுக்கும் கஷ்டப்பட மாட்டேன். என் புருஷன் கஷ்டப்படுவாரேங்கிறதுக்காக தான் நான் இதை பதில் சொல்றேனே தவிர மத்தபடி நீங்க என்ன பேசினாலும் நான் கஷ்டப்பட மாட்டேன்.
அல்ல பின்ன. <laughs>
ஏன்னா நம்ம மீடியாவுக்கு வந்துட்டோம்னா நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க. சிலதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த ஐப்ரோவுக்குலாம் சொன்னவங்களுக்கு நான் சொன்னேன், மச்சத்துக்கு சொன்னவங்களுக்கு சொன்னேன். அதுக்கே நிறைய பேர் திட்டிருந்தீங்க, ஏக்கா எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்குறீங்கன்னு. கரெக்டான பதில் தான், எனக்கும் தெரிஞ்சிச்சு விளக்கம் கொடுக்க கூடாதுன்னு. இருந்தாலும் நான் விளக்கம் கொடுத்துட்டேன். ஏன் காரணம் என்னன்னா, மச்சத்தை கூட யாரும் அப்படி செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு யோசனையா எனக்கு இருந்துச்சு. இப்ப வச்சுக்கிறாங்க, உதட்டுக்கு மேலமெல்லாம் மச்சம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வச்சு வச்சுக்கிட்டணும்னு நினைச்சிருப்பாங்க, அதனால நான் சொன்னேன். ஓகேங்களா?
ம். Okay, okay, ஓகே.
மத்தபடி
மத்தபடி நாங்க வந்து அ எல்லா விஷயத்தையும் அ எல்லா விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லலாம். இந்த மாரி விஷயத்த எதுக்கு தேவையில்லாம சொல்றீங்கன்னு நீங்க கேட்ட கேள்வி தப்பில்ல. இருந்தாலும் நம்ம அப்படி கேட்டாங்களே அப்படின்றதுக்காக ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம். இப்போ வந்து கிளம்புறது வந்து லேசர் ட்ரீட்மென்ட்டுக்காக மட்டும் தான்.
அப்
அ டாக்டர் அப்பாயின்ட்மென்ட் ரெண்டரை மணிக்கு குடுத்துருக்காங்க. அவங்கட்ட போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க என்னன்னு தெரியல. என்ன ஸ்கின் டைப்புக்கு எப்படி ஒத்து போகுமான்னும் தெரியல.
நமக்கு செய்யணுமா வேண்டாமான்னு தெரியல.
முதல்ல அவங்கள கன்சல்ட் பண்ணிட்டோம். ம்.
அங்க போய் மொத ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்ல போற பதில்ல தான் என்ன ஏதுங்கிறது தெரியும். கை வலிச்சுன்னா நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்ல, இல்ல. சொல்லு, சொல்லு, சொல்லு.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் ஞாபகம் வரும்போதே பேசிடுறேன், நான் அப்படியே மறந்துடுவேன்.
ம்.
என்னமோ நினச்சேனே, மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேங்க மறந்துட்டேன்.
இப்ப மட்டுமாங்க, இப்போ இது சமையல் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் உப்பு போட்டோன்னா, எண்ணெய் ஊத்துனனா, மஞ்சப்பொடி போட்டோனா, இப்படி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது சமையல் வீடியோலையுமே.
ஆ. ஆ ஆ நேற்று சண்டை போட்ட வீடியோ வந்து நீங்கள் ப்ராங்கா இல்லை வீடியோ வியூஸ்க்காக சண்டை போடுறீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக சண்டை போட்டு தான் நாங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு தேவையில்ல.
அட ஏங்க ச- சண்டையெல்லாம் வரத்தான் செய்யும்.
நம்ம உறவுகள்கிட்ட சும்மா பேசினாலே இப்போ போகிற வியூஸ் ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டு இருக்கோம். அதனால சண்டை போட்டு ஒரு சி என்ன சிம்டம் நீங்கள் சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணணும்னு எனக்கு தேவை கிடையாதுங்க.
ஒரு சிம்பத்தி.
அது நான் தற்செயலாக வீடியோவுக்கு எடுத்தேன், அது சண்டை ஆயிடுச்சு. அந்த சண்டையை சரி அப்படியே நான் எடுத்து விட்டுட்டேன். விட விட வேண்டாம்னு நினச்சிருக்கலாம், ஆனால் நான் விட்டுட்டேன். அது விட்டது நான் செஞ்சது ஒரு தப்பு. அது உடனே அதுலேயே ஒரு குறைய கண்டுபிடிச்சிடாதீங்க. வியூஸ்க்கான அது வியூஸே போகலை. முதல்ல நான் மரியாதையாக சும்மா பேசி சும்மா பேசியிருந்தா கூட எங்களுக்கு பத்தாயிரம் வியூஸ் போகும்.
<laughs> அதுதான் வியூஸே போகல.
அந்த இதெல்லாம் வியூஸ் போகலை. வியூஸ்க்காக நான் செய்ய கிடையாது. வியூஸ்க்குன்னா நாங்கள் காமெடி போட்டாலே எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் வந்துருங்க. ஸோ ஓகே ஓகேவா?
ம் ஓகே ஓகே நாங்கள் போகிற இடத்துக்கு போயிட்டு வரோம்.
சரி ஓகே.
நீங்களும் எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க.
போனதுக்கப்புறம் என்ன ஏதுங்கிறத அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டுக்கிறோம்.
நம்ம சொல்லிடுவோம். ஓகேவா?
ஓகேங்களா?
அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் என்ன இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.